வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில் agathi keerai யை பத்தி பார்க்க போறோம். agathi keerai சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன மற்றும் நம்மளுடைய பாவத்தை போக்கும் புண்ணியத்தை சேர்க்கும் புண்ணிய கீரையாகவும் இது திகழ்கிறது. என்னென்ன அப்படிங்கிறத இதை நம்ம பார்ப்போம். வானத்துல அகத்திய முனிவரின் நட்சத்திரம் தெரிகிற அன்னைக்கு தான் இந்த அகத்திக்கீரையை பூ பூக்க தொடங்கும். ஸோ இதுல இருந்து இதுக்கு முனி விருட்சம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. இந்த அகத்திக்கீரையில இருக்கிற சத்துக்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்பு மற்றும் நார்ச்சத்து, மாவுச்சத்து ஆகியன அதிக அளவில் இருக்கு. அதே மாதிரி இதில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து பல் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்குது. மற்றும் இதுல இருக்கிற உயிர் சத்தான vitamin A, vitamin C, thiamine, riboflavin சத்து, நிக்கோடிக் அமிலம் போன்றவை அதிக அளவில் இருக்கு. இதோடைய மருத்துவ பயன்லாம் பார்த்தாச்சுன்னா, இதுல இருக்கிற இலை, பூ, காய், பட்டை, வேர் போன்றவை மருந்தாக பயன்படுகிறது. agathi keerai உடல் சூட்டை சமன்படுத்தும் இயல்புடையது. குடல் புண், அரிப்பு, சொறி சிரங்கு மற்றும் இரத்த கொதிப்பு, இரத்த அழுத்தம் போன்றவை இந்த agathi keerai உணவாக உண்பதால் குணமாகும். அதே மாதிரி நம்ம மாற்று மருந்து, அதாவது ஏதாவது ஒரு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது. ஏன்னா மருந்துடைய வீரியத்தை குறைக்கும் தன்மை உடையது. புண்ணியம் தரும் கீரை. துவாதசி அன்னைக்கு தவிர்க்க முடியாத மற்றும் தவிர்க்க கூடாத உணவாக இந்த agathi keerai இருக்கு. அன்றைய தினம் இதை சாப்பிட்டால் மிகுந்த புண்ணியம் உண்டு என்பதை நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். இந்த கீரை தானமாக கொடுப்பதனாலோ அல்லது அமாவாசை அன்று பசுமாடுகளுக்கு உணவாக கொடுப்பதினாலோ நம்மளுடைய கர்ம வினைகள் விலகி போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. இத்தனை நற்குணங்கள் நிரம்பிய அகத்திக்கீரையை நாம் உண்டு புண்ணியம் மற்றும் உடல் நலம் பேணுவோம்.